Tamil காட்டு மிராண்டி மொழி, கர்ப்பப்பையை எடுத்து போடு, இப்படியெல்லாம் சொன்னவங்க பெரியார் என்ன செஞ்சு கிழிச்சார்? தமிழ சனியன்னு வேற சொல்லியிருக்கார். அவர் பேசுனத முதல்ல ஒரு சனியை எழுதி வச்சது. அதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்கிற விஷயங்களை எல்லாம் அந்த சனியன் பேசவே இல்லை. அந்த சனியன் பேசி பணம் சம்பாதிச்சதை பார்த்ததுக்கு அப்புறம் பல சனியன்கள் வந்து அதே சண்டையில இறங்கிருச்சு. என்னடா இது, தமிழை சனியன்னு பெரியார் சொன்னாரு அப்படின்னு சொன்னா பணம் கிடைக்குமா? ஓ, பெரியார திட்டினா பணம் கிடைக்குமா? இது லாட்டரியை விட பயங்கரமான பிசினஸா இருக்கே அப்படின்னு ஒருத்தன் பிசினஸ் ஆரம்பிச்சு சக்சஸ் பண்ணியும் காமிச்சிட்டான். அவங்கிட்ட வேலை செஞ்ச அல்லு செல்ற எடுபடிகள்லாம் சேர்ந்து இனிமே நான் உனக்கெல்லாம் வேலை செய்ய மாட்டோம், எங்களுக்கும் டீலர்ஷிப்பை கொடு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி டீலர்ஷிப் எடுத்ததுல முக்காடு போட்ட இஸ்லாமியர் கொஞ்சம், அப்புறம் கிறிஸ்தவர்கள் கொஞ்சம், சாரி இப்படி சொன்னா உங்களுக்கு புரியாது, சாத்தானின் பிள்ளைகள் கொஞ்சம், அப்புறம் தாய் மதத்துக்காரங்க கொஞ்சம் நிறைய, அப்புறம் சாதிய பத்தியே பேசாத நான் அவன் தாண்டா அப்படின்னு சொல்ற ஆளுங்க கொஞ்சம், அதுக்கப்புறம் அண்ணனுக்கு தம்பி நான், தம்பிக்கு அண்ணன் நான், அண்ணன் தம்பி இருவருக்கும் ஆங்கிலத்தில் பிரதர் நான் அப்படிங்கிற ஆட்கள் கொஞ்சம் அப்படின்னு இவங்க எல்லாம் சேர்ந்து டீலர்ஷிப் எடுத்து ஆளாளுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியார் அப்படி என்ன செஞ்சு கிழிச்சாரு? பாண்டியன் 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 தெரியுமா? பாண்டியன், அட அந்த பாண்டியன் கிடையாதுங்க, தா பாண்டியன் சொல்றாங்க. ஐயா நீங்களே பெரியார் என்ன சொன்னாருன்னு சொன்னீங்கன்னா கேட்டு போமுங்க ஐயா. ஐயா தன் பேருரையை தொடங்க இருப்பதால் சிற்று அறிவு பெற்ற தம்பிகளும் சீரறிவே இல்லாத தற்குறி தம்பிகளும் அமைதி காத்து ஐயாவின் பேச்சை கூர்மையாக கவனிக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சியிலே தொடக்கப்பள்ளியிலிருந்து படித்து உயர் பட்டம் வரையில் பொறியியற் கல்லூரி வரையில் பட்டம் படிக்க வைத்து ஒருவர் இருவர் அல்ல பல்லாயிரம் பேரை அந்த பள்ளிக்கூடத்திலே அனாதை குழந்தைகளை படிக்க வைக்கிறார்கள், வளர்க்கிறார்கள், பதவியை பல ஏற்க வைக்கிறார்கள். அவர்களில் ஏறத்தாழ ஒரு அறுபது பேர் வெளிநாடுகளிலே இப்பொழுது உயர் பதவிகளில் இருக்கிறார்கள்.
எவ்வளவு பேருங்க ஐயா? ஓ, அப்பவே
ஏன் தந்தை பெரியார் என்று யார் பெயர் வைத்தார்கள்? சகோதரர் திருமாவளவனோ ராமகிருஷ்ணனோ நானோ அல்ல, நாங்களெல்லாம் பேர குழந்தைகள், பின்னாலே வந்தவர்கள். எனவே அவருக்கு எப்படி பெயர்? மாதர் மகாநாட்டிலே பெண்கள் தாய்மார் சூட்டியதுதான் தந்தை பெரியார் என்பது விருதுநகர் மகாநாட்டிலே சூட்டப்பட்டது. அது எவ்வளவு பொருத்தம் என்பதற்கு இந்த தூக்கி எறியப்பட்ட கைவிடப்பட்ட குழந்தைகள் அத்தனை பேரையும் படிக்க வைக்கிறார்கள் அல்லவா? இன்று பல்லாயிரம் பேரை படிக்க வைத்து விட்டால் பல ஆயிரம் பேர் பட்ட
ஓகேங்க ஐயா, சிறப்புங்க ஐயா, சிறப்பு.
அவர்கள் பெயருக்கு முன்னாலே ஈவேரா என்று போட்டுத்தான் அத்தனை குழந்தைகளுக்கும் அவர்தான் தந்தை என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இது எங்கே நடக்கிறது? தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் அவர் பதித்த இந்த தடம் ஆட்சிக்கு வந்த அந்த அம்மையாரையும் தொட்டில் திட்டம் என்று அறிவி.
ஓ, இத பார்த்துதான் தொட்டில் குல திட்டமே கொண்டு வந்தாங்களா?
வேடிக்கை என்னவென்றால், அனாதையாக பெற்ற தாயாலே தூக்கி எறியப்பட்ட குழந்தைக்கு இவனுக்கு என்ன ஜாதி என்று அந்த கல்வி சட்டப்படி எழுத வேண்டும் அல்லவா? அது ஜாதி என்ற பெயர் குறிப்பிடாமல் தமிழன் என்று மட்டும் குறிப்பிட்டு அவன் பெயரை முதலில் எழுதி அதை கல்வித்துறை அங்கீகரிக்க வைத்தவர் தந்தை பெரியார்.
எது சாதிங்கிற காலத்துல அதை ஃபில்அப் பண்ணவே இல்லையா? என்னன்னுங்க ஐயா ஃபில்அப் பண்ணாரு? தமிழர், தமிழர்னா திராவிடர் நல்லா ஃபில்அப் பண்ணலையா பெரியாரு? ஐயோ, சாதியை ஒழிக்கிறதுக்கு பெரியார் தமிழருங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருக்காரா? அப்போ அப்பா அம்மா யாருன்னு தெரியாத குழந்தைங்களுக்கு சாதி என்னன்னு தெரியாததுனால புதுசா ஒரு சாதியவே உருவாக்காம எல்லாத்தையும் ஒழிச்சிட்டாரா? தமிழன் நல்லாதான் பேர் வச்சிருக்கிறார். திராவிடன்னு வச்சிருக்கலாம், தெலுங்குன்னு வச்சிருக்கலாம், கன்னடன்னு வச்சிருக்கலாம், மலையாளின்னு வச்சிருக்கலாம். ஏன் தமிழர்னு வச்சாருன்னு தெரியலையே. அவருக்கு இந்த தமிழ் மேலையும் தமிழர்கள் மேலையும் என்ன பாசங்கிறது இங்க இருக்க யாருக்குமே புரிய மாட்டேங்குது. தனித்தமிழ்நாட்டை கேட்ட பெரியார தமிழ் மாநில தேசியம் அமைப்போன்னு பேசிக்கிட்டு இருக்க ஒருத்த வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். அப்புறம் அல்லு சொல்றீங்களா, கேட்டுட்டீங்களா பெரியார் என்னத்தை கிழிச்சாருன்னு? எஸ், பெரியார இதத்தான் கிழிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் காசு வேணும்ல, காசு, திரள் நிதி, திரள் நிதி. எவ்வளவு திரள் நிதி திரட்டி இருக்கணும் பெரியாரு. சரி, அப்படி திரட்டின காசெல்லாம் எடுத்துட்டு வந்து அவர் என்ன மூணு காரு வாங்கினாரா, இல்ல எஸ்டேட் வாங்கினாரா, இல்ல அவர் பிள்ளைங்களை மட்டும் படிக்க வச்சாரா இங்கிலீஷ் மீடியத்துல? அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களை இத்தனை பேர்த்த இத்தனை இடத்துக்கு அனுப்பியிருக்காரா பெரியாரு? இது சிறப்பு என்ன தெரியுமா? உங்க அப்பன் பேர் என்ன அப்படின்னு கேட்ட அந்த காலத்துல எழுதுன பேர் தான் ஈ வேரா. எல்லா பிள்ளைங்களுக்கும் ஈ வேரா தான். அப்புறம் தந்தை பெரியார்னு போடாம என்ன சித்தப்பா பெரியார்னா போடுவாங்க? ஹம், பெருசு பண்ண வேலையே இத்தனை கிடக்குது. இத பத்தி எல்லாம் நம்ம பேசாம ஆக்சுவலா கடந்த பத்து வருஷமா இத பத்தி எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசியிருந்தோம்னா இப்ப இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இங்க வந்து ஆடிக்கிட்டு கிடந்திருக்க மாட்டாங்க. இருந்தாலும் இந்த சொல்ற பசங்களுக்கு சில தாங்சுகளை நம்ம சொல்லித்தானே ஆகணும். பெரியாரோட சொத்து பட்டியல் நமக்கே தெரியாதத, பெரியாரோட சொத்து பட்டியல் என்னவா இருந்திருக்குன்னு நமக்கு தெரியாத காலகட்டத்துல என்னெல்லாம் இருந்ததுன்னு சொன்னது யாரு? நம்ம இரண்டாம் பேசுற கார்த்திகாக்கா தான். ஆடா, அவங்க படிக்கிற காலத்துல கூட இப்படி படிச்சிருக்க மாட்டாங்க. உட்கார்ந்து லிஸ்ட் எடுத்து தராவா மனப்பாடம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. நான் சொன்னா நீங்க நம்புவீங்களா? கார்த்து மீண்டும் ஒரு முறை யுவே செப்பு. செப்பு என்பது கயல்விழிக்குதான் பொருந்தும் நீங்க சொன்னீங்களா? பரவாயில்ல, நீங்களும் செப்பலாம். செப்புங்கள், பெரியார் சொத்து பட்டியலை செப்புங்கள்.
பெரியார் ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, நாகம்மை ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் திருச்சி, பெரியார் தொடக்கப்பள்ளி திருச்சி, பெரியார் மணியம்மை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, நாகம்மையார் குழந்தைகள் இல்லம் திருச்சி, பெரியார் நூற்றாண்டு நினைவு மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி திருச்சி, பெரியார் நூற்றாண்டு மழலையர் பள்ளி திருச்சி.
ம் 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 இவள் செப்பிய சொத்து மொழி பதினெட்டுடையாள் கேட்டீங்கல்ல, அதுல ஒன்னத்தா தா பாண்டியன் ஐயா விளாவரியா சொன்னாரோ?
இந்த கேரங்க முடிச்ச கார்த்திகா இவர் எல்லாம் நேர்ல போய் பேசியிருக்கலாம்ல. நேர்ல போய் பார்த்தா பாண்டியன் மாதிரி தான் பேசணும். நேர்ல பாக்காததுனாலதான் சீமானனுக்காக இம்புட்டு பேசிக்கிட்டு இருக்குது. ஆனா சீமான சுத்தி இருக்கிற அத்தனை உள்ளங்களும் எந்திரிச்சு வந்து கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரு, கர்ப்பப்பை எடுக்க சொன்னாரு, கலாச்சாரத்தை அழிக்க வைக்கிறாரு, அப்படி இப்படிக்கா இப்படிக்காங்கிறாங்க. முன்னாடி உட்கார்ந்துருக்கிற அந்த கருகலைச்ச மாவீரனை பத்தி ஒரு ஆள் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க. நாங்களும் பல முறை சொல்லியாச்சு, பெரியாரோட வாழ்க்கையில நடந்த விஷயங்களை அவரு சொன்னதாகட்டும் மத்தவங்க அவரை பத்தி சொன்னதாகட்டும் எல்லாத்தையுமே எடுத்து சிலாகச்சு பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனா உங்க அண்ணன் பதினாலு வருஷமா மைக்க போட்டு ஓபன் ஸ்டேஜ்ல புழுகுன கதைய ஒரு ஆளு எடுத்து பேச மாட்டேங்க அப்படிங்கிறது தான் ஆச்சரியம். உங்க அண்ணனுக்காக பெரியார படிச்ச தாரிகா சல்மானு உங்க அண்ணன் கதைய படிக்காம விட்டீங்களே. அவன் தாங்க சொல்றான் ஆமைக்கறி, இட்லி கறி, அரிசி கப்பல். அப்ப நீங்க என்ன சொல்லணும் அதெல்லாம் கேட்டுட்டு? உங்க அண்ணன் யாரு தெரியுமா? அப்பவே ஆஸ்திரேலியா அரிசி கப்பலை அப்படியே நிப்பாட்டி அவங்களையெல்லாம் அங்க இருந்து அப்படியே போக சொல்லி அப்படின்னு சுட்டு சுட்டு பழகுனாரு. இப்போ உங்களுக்கு என்ன பண்ணான்னு புரியல. ஆஹ் டிஸ்கு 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 அப்படின்னு சுட்டு பழகுனாருங்க. ஆஹ் இந்த மாதிரியான உங்க அண்ணனோட வீர புழுகு கதைகளை எல்லாம் நீங்க யாருமே மேடையில எடுத்து பேச மாட்டேங்கிறீங்க அப்படிங்கறதுதான் சந்தேகத்துக்குரியதாவும் இருக்கு, பாவமாவும் இருக்கு. அப்ப சீமான சில்ற பைசாக்கு கூட நம்பாத நீங்கெல்லாம் அவன் சொன்ன இந்த கதையை மட்டும் கேட்டு எப்படிங்க பேசுறீங்க? இந்த தமிழ் சனியன்ல என்ன அறக்கா அப்படின்னு பெரியார் கேட்டாதான் நீங்களாம் இப்ப பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அவர் கேட்டது உண்மை, அதுக்கான பதிலை நானே சொல்கிறேன். நான் சொன்ன இந்த மரமண்டங்களுக்கு எல்லாம் புரியுமா? புரிஞ்சிருந்தா ஏன் நான் மறுபடியும் மறுபடியும் அதை பத்தி பேச போறேன்? பாண்டியன் ஐயா, ஆஹ் நீங்க வேண்டாம், நீங்க ஏற்கனவே ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லிட்டீங்க. அருள்மொழியம்மா, இல்ல இல்ல வேண்டவே வேணாங்கம்மா, நீங்க பிஸியா இருப்பீங்க, இவங்களையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க நீங்க பெரிய பெரிய வேலைகளை பாருங்க. மதிவதனி தொடர கூப்பிடலாமா? வேணாம் வேணாம், அவங்களுக்கு பெரிய வேலைகள்லாம் நிறைய இருக்கு, பாவம் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சில்லற பசங்களை நாமளே பாத்துக்குவோம். சோ இந்த அல்ல சில்லறைகளுக்கு பதில் சொல்வதற்காக நான் வருவேன்னு நினைக்கிறீங்களா? இதுங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்வேனா? டேய் சில்லறப்பையா, நீ ஏன் சொல்லுடா அந்த தமிழ் சனியனை பத்தி.
காட்டுமிராண்டி மொழின்னு எங்க ஐயா சொல்லிட்டாங்கன்னு எல்லா பேரும் பேசுறான். ஏன் சொல்றது? நான் கூட ஒண்ணு சொல்றேன், இப்ப பிள்ளை சனிய பிள்ளையாரு அப்படிங்கறது அது பாசத்துல பேசுறது, அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. இவ்வளவு ஒரு அற்புதமான மொழி கேவலம் இந்த புராண புழுதிலிருந்து மீட்க முடியல இந்த மொழி என்று தான் கோபத்துல இது காட்டுமிராண்டி மொழியா இருக்கடான்னு ஆதங்கப்படுறாங்க. கடவுள்களின் கதையை புராணத்தை பாடி வைக்குதேன்ட்டு. வேற என்ன, சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலையிலையும் அச்சய பாத்திரம்னு ரெண்டை வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபின திருவோட்டை போய் அமுத சுரபின்னு எழுதி வச்சிருக்கேன். உயர்வு உயர்வு நகிழ்ச்சியில நான் ஒரு tamil வாத்தியார் கேட்கும் போது ஏன்னா அந்த ஐம்பெரும் காப்பியங்களை சிலப்பதிகாரம் மணிமேகலையை பாதுகாத்த நீங்க இந்த அச்சய பாத்திரத்தை வெட்டிடடா, அதை பாதுகாத்திருந்தா உலகம் பசி இல்லாம அள்ளி அள்ளி சாப்பிட்டே இருந்திருக்கும்ல.
இது கேள்விக்கு பதில் இல்ல.
சில்ற பையனோட சில்லறைகளுக்கு சில்ற பையனே செருப்புல அடிச்ச மாதிரி பதில் சொல்லியிருக்கான். கேட்டீங்களோனோ? தமிழ் சனியன் அப்படின்னு ஏன் பெரியார் சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு பதிலு சில்லற பையனே சொல்லி வச்சிருக்கிறான். இதையெல்லாம் கேட்டுட்டு ஏதாவது பேசுனீங்கன்னா பரவாயில்ல, தாரிகா காரிகா பொண்ணு உங்க அண்ணனின் சாத்தானின் பிள்ளைகளே, சாத்தானின் பிள்ளைகளே, இப்ப நீங்க என்னெல்லாம் பேசுறீங்களோ, என்னெல்லாம் கேள்வி கிடுக்குப்பிடி கேள்வின்னு கேக்குறீங்களோ, அதுக்கெல்லாம் உங்க அண்ணனே பதில சொல்லி வச்சுட்டு தான் போயிருக்கேன். அது அப்ப எங்க அண்ணன் சொன்னதுங்க, இப்ப எங்க அண்ணன் மறுவாசிப்பு பண்ணிட்டாருங்க, எங்க அண்ணன் திருந்திட்டாருங்க அப்படின்னீங்கன்னா, உங்க அண்ணன் ஏன் தெரியுமா திருந்துனா, இதெல்லாம் பேசிட்டு இருக்கும் போது உங்க அண்ணன் கிட்ட பைக்கு கூட கிடையாது. இப்ப இப்ப பேசிட்டு இருக்காங்கல்ல, இப்ப உங்க அண்ணன் கிட்ட என்னென்ன இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். மறுபடியும் நான் லிஸ்ட் போட விரும்பல. அன்பு இஸ்லாமிய தோழிகளே, பெரியார் யாரு அப்படிங்கிறத இந்த சிறியார் சொன்னா கூட நம்பாதீங்க. பாபா பழனி பாபா சொல்றாரு, கேட்டுக்கங்க புன்னகையோட.
இனமான உள்ள ஆளுங்கய்யா, எதுக்கு லாபம் கருதாம தினம் கரியில செவுத்துல உன் புள்ளைய கலெக்டர் ஆக்கு, உன் புள்ளைய டிஐஜி ஆக்கு, உன் புள்ளைய ஐஜி ஆக்கி பார்க்கணும்னு அவன் கத்துறான். நீயே அவனை பார்த்து நாஸ்திகங்கிற. ஏன்டா அட அவங்க எல்லாம் போராடலைன்னா இன்னைக்கு இத்தனை பேர் படிச்சிருப்பீங்களா? நீங்க இந்த ஊருக்குள்ள நீங்க எல்லாம் சுத்த முடியுமா? நன்றி யாரா இருந்தாலும் காட்டுங்க பிரதர், யூதனா இருந்தாலும் காட்ட சொல்லி பெருமானார் சொல்லியிருக்காரு.
கேட்டீங்கல்ல, இனியாவது யோசிச்சு நடந்துக்கங்க புன்னகையோட. நன்றி, வணக்கம்.